ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Malini's home kitchen. இன்னைக்கு சண்டே சமையல் vlog தான் பார்க்க போறீங்க. லாங் vlog-ஆ இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. வீட்டில் பழுத்த பலாப்பழத்தை நல்லா அறுத்துட்டு இருந்தாங்க காலையில. பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருட்டாக இருக்கு பாருங்க. இது காலையில 6 மணிங்க. அப்படி மழை பெய்யுது. ஆடாமல் மழை பெய்தாலும் விடாமல் சமைப்போம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட விதவிதமான ரெசிபியோட தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்திருக்கேன். முதல்ல நான் செய்ய ஆரம்பிச்சது ஆட்டுக்கால் பாயா. டிஃபனுக்கு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பாயாவை சுடு தண்ணியில போட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு அரைக்கிறதுக்கு மசாலா என்னெல்லாம் நான் சேர்க்கிறேன் பாருங்க. நல்லா கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்து அதுலேயே கசகசா நல்லா தாராளமாக முந்திரி பருப்பு 2 தடவை போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் சோம்பு. இது நல்லா நைஸாக மைய அரைச்சிட்டு வந்துருங்க. இப்போ ஆட்டுக்கால் பாயா கழுவி ரெடியாக வச்சிருக்கோம். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், அப்புறமா இந்த சோம்பு, ஸ்டார் அனிஸ். சோம்பு ஏற்கனவே அரைக்கிறதுன்னு சேர்த்துக்கோ, இதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் ஸ்டார் அனிஸ் போட்டுக்கோங்க. நல்லா வாசனை நல்லா இருக்கும். நட்சத்திர சோம்புன்னு சொல்லுவோம் இல்லையா. இப்போ வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் கால் வந்து வேக வைக்கும் போதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதுலேயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா இதெல்லாமே நம்ம குக்கரில் தான் வைக்கிறோம். இப்போ வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி சேர்த்துருக்கேன். அப்புறமா நல்லா மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து நிறையவே சேர்க்கணும். இப்போ நம்ம வந்து கழுவி வச்சிருக்க கால் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். ஒவ்வொரு டைம் நான் வந்து கால் வந்து தனியாக வேக வச்சு அப்புறமா இதெல்லாம் தாளிப்பேன். இன்னைக்கு எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கிறேன். கால் போட்டுட்டு நல்லா தாராளமாக தண்ணி விட்டு ஒரு 10 விசிலுக்கே நான் வச்சாச்சு. நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம வெந்த காலை எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்குது. இப்போ கொத்தமல்லி நல்லா அதுக்கு மேலே தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேக வைக்கணும். இப்போதான் வந்து நான் மசாலா பொடியெல்லாம் சேர்க்குறேன். நிறைய பேர் குக்கரில் போடும்போதே எல்லாத்தையும் போட்டுருவாங்க. அப்படி போடுறத விட இப்படி செஞ்சு பாருங்க. சும்மாவே நான் வந்து சிக்கன் மட்டன் எல்லாத்தையுமே நல்லா கழுவுவேன். ஆட்டுக்கால் பாயா கேட்கவா வேணும், நல்லா சிக்கனியா ராஜா அப்படின்ட்டு நல்லா கழுவு கழுவுன்னு கழுவிட்டேன். ஆனால் ரொம்ப உரசக்கூடாதுங்க. அதில் இருக்க ஃப்ரெஷ்ஷெல்லாம் தனியாக வந்துடும். சுடு தண்ணி வந்து ரொம்ப சூடாகவும் ஊற்றக்கூடாது. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அதுலேயே அந்த அழுக்கெல்லாம் வந்துடும். நம்ம சுரண்டோம்னா கத்தி வச்சு ஈஸியாக அந்த சுட்ட அந்த கருப்பெல்லாம் வந்து வந்துடும். இப்போ மிளகாய்த்தூள், தனியாத்தூள் 3 ஸ்பூன் தனியாத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்ச மசாலா தேங்காய், முந்திரி, சோம்பு இதெல்லாம் நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். நீங்கள் தாராளமாக தண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா முந்திரி, கசகசா இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால திக்காயிரும் இந்த குழம்பு. அதனால நீங்க தண்ணி நல்லா பார்த்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது வந்து இட்லி, தோசை, ஆப்பம், இதுக்கெல்லாம் நம்ம தொட்டு சாப்பிட போகிறோம், ஊற்றி சாப்பிட போகிறது இல்லை. அதனால நல்லா கன்சிஸ்டன்சி அனுசரித்து கருவேப்பிலையும் போட்டு இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக பாயா ரெடி. நானும் காலையில் இந்த மழை காலத்தில் போய் வெளியே கூட்டுறது நானாக தான் இருப்பேன். எனக்கு வீடு மட்டும் இல்லைங்க, ரோடும் க்ளீனாக இருக்கணும். எங்கள் வீட்டு நெய்பர்ஸ் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா குப்பையெல்லாம் கிடக்கும். ஆனால் எனக்கு வந்து க்ளீனாக கூட்டிட்டு ஒரு கோலத்தை சின்ன கோலமாவது போட்டுட்டு வந்தால் தான் திருப்தி. போட்ட உடனே மழை வந்து கோலமெல்லாம் அழிஞ்சு போகும், அது வேற விஷயம். ஆனாலும் சின்னதாக ஒரு கோலத்தை போட்டு நான் வந்துடுவேன். இப்போ முருங்கைக்காய் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து சிக்கன் குழம்புல போடுறதுக்கு முருங்கைக்காய் வந்து சிக்கன் குழம்பு போட்டு செஞ்சால் நல்லா இருக்கும். சிக்கனை கழுவி அதை அந்த பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது நம்ம கிட்ட சிக்கினது இந்த ஆட்டுக்குடல் தான். இன்னைக்கு ஆட்டுக்குடல் குழம்பும் ஃப்ரையும் தான் செய்யலாம் அப்படின்னு ஒரு பிளான்ல இருந்தேன். இப்போ ஆட்டுக்கால் பாயாவும் குழம்பு தானே. சரி, குழந்தை வந்து மட்டன் சாப்பிடவே மாட்டான், அந்த வாசமே அவளுக்கு பிடிக்காது. குடலும் சுத்தமாக சாப்பிட மாட்டா, இது வரைக்கும் கொடுத்தது இல்லை, கொடுத்தாலும் அவள் சாப்பிட மாட்டா. அதனால அவளுக்காக சிக்கன் கொஞ்சம் எடுத்து சிக்கன் குழம்பு வச்சிடலாம், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு அப்படின்ட்டு சிக்கன் குழம்பு வச்சாச்சு. இதை வந்து வறுக்க தான் போறேன். அது வந்து நல்ல எலசான ஆடோட குடல் தான். அந்த கருப்பா இருக்கிற போர்ஷனெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது. வெள்ளையா இருக்கிற குடல் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். அது கூடவே வந்து லங்ஸும் கொடுத்துருக்காங்க. அந்த கடைக்காரர் சொன்னாரு, நீங்க ரொம்பலாம் கழுவ வேண்டாம், சுடு தண்ணியெல்லாம் ஊற்றவே வேண்டாம், நல்லா எலசான குடல் தான் அப்படின்னாரு. ஆனா நம்ம விடுவோமா? சும்மா இஷ்டத்துக்கு 6-7 தடவை பச்சை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அலாசு அலாசுன்னு அலாசி திருப்தி வர அளவுக்கு வடிகட்டி வச்சுட்டு நல்லா அது தலைமையில கொதிக்க கொதிக்க தண்ணியை ஊற்றி நல்லா மஞ்சள் பொடியை போட்டு அலாசி எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு திருப்தியாச்சு. இப்போ அதை வந்து குக்கர்ல வேக வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டும் மஞ்சள் பொடியும் தாராளமாக போட்டு வேக வச்சுக்கலாம். அப்புறம் வந்து அது இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது டிஃபன் டைம் ஆயிடுச்சு இல்லையா? சரி தோசையை ஊற்றலாம்னா முதல் தோசை எப்பவுமே நமக்கு வந்து கை கொடுக்காது, பிச்சு பிச்சு தான் வரும். ரெண்டாவது மூணாவது தோசை தான் நல்லா வரும். இப்போ முட்டை தோசை ஊற்றிட்டேன், அது ஓரளவுக்கு கொஞ்சம் பிச்சு தான் வந்தது. நான் சாப்பிடும்போது தோசை நல்லா மொறு மொறுன்னு அப்படியே கரண்டி இல்லாம எலும்பி வருங்க. ஆனா மற்றவங்களுக்கு சுடுறோம்னு வச்சுக்கோங்க, ஏன்னா முதல்ல அவங்க சாப்பிட்றாங்க இல்லையா, ஹஸ்பண்டுக்கெல்லாம் சுடும்போது பிச்சு போய் தான் வரும். அதுக்கு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. பொறுமையா இருந்தா நீட்டா தோசை வந்து நல்லா நம்ம சாப்பிடலாம். இப்போ தோசை பாயா வச்சு கொடுத்தேன். என்னோட தோசை பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ சிக்கன் குழம்புக்கு இந்த பக்கமா நான் வேக வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு 10 கை இருந்தாலும் பத்தாது சண்டேல. ஸோ சிக்கன் குழம்பு கூட முருங்கைக்காயை போட்டு நல்லா வேக வச்சுட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வேக வைக்கலாம். சிக்கன் குழம்பு வந்து நான் இன்னைக்கு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரெண்டுமே சேர்த்து தான் தாளிக்கிறேன்.
சிக்கன் குழம்புக்கு மசாலா என்ன அரைச்சேன்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயும் கொஞ்சம் தேங்காய், அப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு, சோம்பு, இவ்வளவுதான். இதை வச்சு நம்ம அரைச்சாச்சு. இப்போ வெறும் பட்டை மட்டும் தாளிச்சாச்சு. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். டீயை குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் ரெடி பண்ணி சின்ன வெங்காயம் உரிக்கிறது, பூண்டு உரிக்கிறது, வெங்காயம் கட் பண்ணுறது, இதெல்லாம் செஞ்சு குடலெல்லாம் கழுவிட்டு அப்புறம் தான் டிஃபன் வேலைக்கு வந்தேன். டிஃபன் வேலை வந்துட்டு அந்த டீ குடிக்கிறதுக்கே எனக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு. ஒவ்வொரு சிப்பா டீயை குடிச்சிக்கிட்டு சைட் பை சைடு வேலையெல்லாம் பார்த்தேன். அப்படி செஞ்சாதான் நமக்கு 2 மணி 3 மணிக்குள்ளே சாப்பிட முடியும். இப்போ வேக வச்சிருக்கிற சிக்கன் முருங்கைக்காயை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. தக்காளி வந்து ஏற்கனவே நான் வதக்கி வச்சிருக்க தக்காளி இருக்கு இல்லையா, போன விளாக்ல எல்லாம் போட்டிருப்பேன். கொஞ்சம் தக்காளி எடுத்து எண்ணெயில வதக்கி வச்சுக்கிட்டேன். அது நமக்கு நல்லா கை கொடுக்கும் அது. இப்போ கொத்தமல்லியை போட்டுக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். அது நல்லா கொதிக்கணும். இன்னைக்கு வந்து பலாப்பழம் கட் பண்ணாங்க இல்லையா, அந்த பலாக்கொட்டை இருந்தது. மட்டன் குழம்பு பலாக்கொட்டை போட்டு வைக்கலாம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். இல்லைன்னா மட்டன் வறுக்கலாம், குடல் குழம்பு வச்சிடலான்ட்டு. சரி பாப்பாக்காக அப்படியே பிளானை மாத்தியாச்சு. நம்ம காலையில ஒரு பிளானை போடுவோம், 11 மணிக்கு அந்த பிளான் அப்படியே மாறும். இப்போ மிளகாய் தூள், தனியாத்தூள் குழம்புக்கு தேவையானது சேர்த்துக்கலாம். கரம் மசாலாலாம் நான் இதில் போட மாட்டேன், வெறும் பட்டை மட்டும் தான் தாளிப்பேன். இப்போ தேங்காய், சோம்பு, முந்திரி பருப்பு சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிருக்கோம், அதை இதில் ஊற்றிடலாம். இது நல்லா கொதிக்கும் போது பலாக்கொட்டையை நான் அப்பவே வந்து வேக வச்சு தோல் எடுத்து வச்சுக்கிட்டு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து இந்த குழம்ப கொதிக்க விட்டுட்டு பலாக்கொட்டையும் போட்டு சால்ட்டெல்லாம் சரி பார்த்து இறக்கணும்னா சிக்கன் குழம்பு ரெடி. ஸோ இன்னைக்கு சாப்பாட்டுக்கு சிக்கன் குழம்பு, அப்புறமா வந்து குடல் ஃப்ரை. காலையிலேயே பாயாவும் வச்சாச்சு. எல்லாம் சாப்பிட்ட மாப்பிள்ள உட்காந்துருக்காங்க. யாருக்குமே இப்போ பசிக்காது. அதனால நம்ம பொறுமையாக செஞ்சாலும் யாரும் பசின்னு சொல்ல போறதில்லை. நானும் பொறுமையாக தான் செஞ்சுட்டு இருந்தேன். நான் சமைக்கும் போதே எப்பவுமே எங்கள் பாப்பா வந்து என் கூடவே தான் சுத்திட்டு இருப்பா. நானும் சூடா இருக்கு அதை இதை வந்து சொல்லி அவளை அந்த பக்கம் அனுப்புனாலும் ஓடி ஓடி வந்துடுவா. இங்கதான் நான் உட்காருவேன் அப்படின்ட்டு உட்காந்துட்டு பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தா. ஏன்னா பலாப்பழம் அவ இப்பதான் சாப்பிட்றா, இன்னைக்கு தான் வந்து டேஸ்டே பண்றா. எங்க வீட்டு மரத்தோட பலாப்பழம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஆர்கானிக், எந்த மருந்தும் இல்லாம இந்த தேங்காய், மாங்காய், பலாப்பழம் இதெல்லாம் நம்ம வீட்டுல கிடைக்கும். நெல்லிக்காய் மரம் இருந்தது, அது கேர்லெஸ்ஸா விட்டதுனால அது மழையில கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. அது மறுபடியும் வைக்கணும்.
இப்போ இந்த பக்கம் குடல் ஃப்ரைக்கு நல்லா கழுவி நம்ம கையில் சிக்கின குடலை குக்கரில் போட்டு நல்லா மஞ்சள் தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாராளமாக போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 7 விசிலே வச்சுருப்பேங்க. எலசான குடல் தான், ஆனாலும் 7 விசிலாவது வச்சாதான் நல்லா சாஃப்டாக வேகும். இப்போ ஒரு இரும்பு சட்டி எடுத்துக்கிட்டேன். அதில் தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை கிராம்பு போடலை, நட்சத்திர சோம்பு போட்டேன், ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கிட்டேன். ஃபுல்லாக சின்ன வெங்காயத்தில் தான் இது வதக்குறேன். நல்லா தாராளமாக சின்ன வெங்காயம் உரிச்சு அதை நல்லா கல்லில் தட்டி எடுத்துக்கோங்க. அது கூடவே பூண்டு சேர்த்து தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நறுக்கி வதக்கிறத விட தட்டி நீங்கள் வதக்குனீங்கன்னா குடல் ஃப்ரை வந்து இன்னுமே நல்லா இருக்கும். பெருசாக அது மசாலாலாம் நான் போட மாட்டேங்க. பட்டை கிராம்பு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி அப்படியெல்லாம் வச்சு எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சாலும் டேஸ்டாக இருக்கும். இந்த குடல் நல்லா வேக வச்சிருக்கோம் இல்லையா, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அந்த குடல் இது கூட சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் இது காமனாக நம்ம எப்பவுமே சேர்க்கறது தான். ரேஷியோ தான் மாறும். எப்பவுமே வந்து 2:1 ரேஷியோவில் போடணும். தனியாத்தூள் 2 பங்குனா ஒரு பங்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கணும். அப்புறமா சால்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சு நல்லா சுண்டி வரணும். இதில் மசாலா எக்ஸ்ட்ரா நான் கரம் மசாலா சேர்க்கல, அதுக்கு பதில் மட்டன் மசாலா இருக்கு இல்லையா, அதை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா பல்லு பல்லாக கட் பண்ண தேங்காயும் இப்போ நான் சேர்த்துக்கிட்டேன் அது கூட. அப்புறமா நறுக்கி வச்ச கொத்தமல்லி, கருவேப்பிலை இது போட்டு நல்லா சுருளை வதக்குங்க. ஏன்னா எனக்கு வந்து கிரேவியாக வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே 2 குழம்பு வீட்டில் இருக்கு. இப்போது லாஸ்ட்ல இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்ச தக்காளி 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் தாராளமாக மிளகுத்தூள், இதை கடைசியில் தான் சேர்க்கணும். முதல்லயே சேர்த்துட்டோம் அப்படின்னா கசப்பு தட்டிடும். என் கரம் மசாலா மிளகுத்தூள் எப்பவுமே கடைசியில் இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி சேர்க்கணும். இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான குடல் ஃப்ரை ரெடி. நம்ம என்னதான் வந்து மழை பெஞ்சாலுமே இந்த சில்லுன்னு ஏதாவது வேணும். பக்கத்து வீட்டில் இந்த சாம்பக்காய் கொடுத்துருந்தாங்க, இது பேர் சாம்பக்காய், வாட்டர் ஆப்பிள் சொல்லுவாங்க. அதை சாப்பிட்டுக்கிட்டே ஒரு ஜூஸை போட்டு குடிச்சிட்டேன் நான். என்னதான் டீ குடித்தாலும் எனக்கு சில்லுன்னு மழையாக இருந்தாலுமே குடிக்கணும். இந்த ரோஸ் சர்பத் பார்த்தீங்கன்னா இந்த ரூஅப்சா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அதில் கூட வந்து சப்ஜா சீட்ஸ் போட்டு லெமன் புழிஞ்சு அந்த ரூஅப்சா போட்டு ஐஸ் கியூப்ஸ் போட்டு தண்ணியோ இல்லைன்னா சோடாவோ ஊற்றி குடிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நான்வெஜ் சாப்பிடும்போது ஐஸ்கிரீமோ இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸோ எப்பவுமே நாங்கள் சாப்பிட்றது வழக்கம். இல்லைன்னா ஸ்வீட்டோ ஏதோ ஒரு டெசர்ட் இருக்கும். இன்றைக்கி இந்த ரூஅப்ஸா குடிச்சு சண்டே சமையலை சந்தோஷமாக முடிச்சாச்சு. யாருக்கும் பசி இல்லை, பசிக்கும் போது சாப்பிட்டோம். என் வேலை முடிஞ்சுது.
மழை வந்து அடிச்சு பேஞ்சிட்டு இருக்கு. இந்த கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு. சமைக்கிறதுக்குமே இந்த கிளைமேட்ல வந்து ரொம்ப நல்லா இருக்கு சமைக்கிறதுக்கு. இழுத்து போடி தூங்கணும்னு ஒரு பக்கம் தோணினாலுமே வெளியே வாங்குறது சாப்பிட்றத விட நம்ம வீட்லயே நம்ம கையால செஞ்சு கொடுத்து எல்லாரும் அதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லும்போது அதுல கிடைக்கிற சந்தோஷமே தனிதான். முதல்ல எனக்கே வந்து வெளியில சாப்பாடு எதுவுமே பிடிக்கவே மாட்டேங்குது, ஒத்துக்கவும் மாட்டேங்குது. நம்ம செய்யற பிரியாணி மாதிரி வராது. இன்னைக்கோ ஒரு நாள் சாப்பிடலாம், அவ்வளவுதான். இப்பெல்லாம் வந்து ஹைஜீனிக் ஃபேக்டரை யோசிக்கும் போது ஹோட்டலே சாப்பிட வேண்டாம், வீட்லயே நம்ம ஒரு ரசம் வச்சு ஒரு சிக்கன் வறுத்தா கூட சண்டே போயிடும், இல்லை முட்டை ஆம்லேட் பண்ணா கூட ஒரு சண்டே போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ சூப்பராக எங்கள் சமையல் முடிச்சாச்சு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.